மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருகிறது ஒரு நல்ல காலம். அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக வெளியே வருவீர்கள். பூமி விருத்தி அடையும், நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மனைவி பொறுத்த வரைக்கும், மாணவர்களை பொறுத்த வரைக்கும், குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு நன்றாக வரும். மகர ராசிக்காரர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, மனைவிகளுக்கு, மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். குழந்தை இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கு 100% குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஐவிஎஃபாவும் ஐயுஐயாவும் ஐவிஎஃபாவும் ஏதோ ஒரு வகையில் செயற்கை முறையில் இருக்கலாம். இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்டு கூட உங்களுக்கு இயற்கையாக குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைக்காக மகர ராசிக்காரங்க முயற்சி பண்ணிங்கன்னா ஏழரை சனி முடியும் பொழுது உங்கள் குழந்தைக்கும் வீடியோ பார்ப்பீங்க. ஸோ இதுவரை இருந்து வந்த அலைச்சல் எல்லாம் குறையும். வெளிநாடு முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். புதிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரியர் இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிங்க. இந்த டைமில் போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமு, எஸ்எஸ்பி எக்ஸாமு, இந்த போஸ்ட்டு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, பிஎஸ்என்எல் இந்த மாதிரி தேர்வுகள்லாம் எழுதுறவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தி இந்த டைமில் நிறைய வரும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி போகிறதும் ரெண்டாம் இடத்துல ராகு கேது வரதும் ஞாபக சக்தி அதிகமாக வரும். வேலையாட்கள் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வேலையாட்கள்லாம் இந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து நல்ல வேலையாட்களாக கொடுத்துட்டு போவார். இவங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உங்ககிட்ட ரொம்ப நாள் வேலை செய்வாங்க. நெகட்டிவ்னு பார்த்தோம்னா உடன் பிறந்தவர்கள் மூலமாக சின்ன சின்ன வருத்தங்கள் வரும். மூணாம் இடத்துல சனி இருந்து அவர் மூணாம் பார்வையை அஞ்சாம் வீட்டை பார்ப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அவர் ஏழாம் பார்வையை அவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால கசப்புகள் குடும்பத்தில் ஏற்படும். கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க, நிம்மதி இருக்காது. கல்யாண காட்சிக்கெல்லாம் போக முடியாது, கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. அதிகமான அலைச்சல் ஏற்படும், அதிகமான பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் அந்த உழைப்புக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படும். நரம்பு மண்டலத்தில் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டர் பாருங்க. ஒரு சிலருக்கு பெரிய லெவலில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது ரெண்டாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் சனி இருந்தால் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புலாம் வரும். அதாவது இழுத்து பிடிக்கிற மாதிரி, ஒரு சைடாக வலிக்கிற மாதிரி, இந்த பெரலிசிஸ் அட்டாக் ஆனவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல ராகுவும் மூணாம் இடத்துல சனி இருந்திருக்கு. பட் இது எல்லாருக்கும் வரும்னு சொல்ல வரல. உங்க சுய ஜாதகத்தில் அப்படி இருந்தால் இந்த டைம்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சின்னதாக இருந்தால் கூட உடனே டாக்டரை பார்த்துக்கோங்க. ஸோ அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. முடிவெடுத்தீங்கன்னா நஷ்டத்தில் போய் முடியும். கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க. உறவுகளில் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க. இந்த டைம்ல உங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ற மாதிரி வரும். அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா அப்பாவுக்கு வைத்திய செலவு வரும். உங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு வைத்திய செலவு வரும்.